வணக்கம் நண்பர்களே, சூப்பர் மார்க்கெட்டில் பாருங்க, ஜூஸ் ஐட்டம் பார்ப்போம். பக்கெட்டுகளாயும் இருக்குது, தனித்தனியேயும் இருக்குது. பக்கெட்டாக நாங்கள் சோல்ட்டாக போடினோம். அப்பைக்கு வாங்கிக்க லாபமாக இருக்கும்.
பாருங்க, கொக்கோ கோலாவில் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு வந்திருக்கு. அந்த கொக்கோ கோலா எடுத்திருக்கிற மகன் தான் எடுத்தவர். நாங்கள் அப்படியே கேஸாக தான் பார்க்குறாங்க. கொக்கா ஃபேமிலி கொக்கோ கோலா என்று சொல்லி நாங்கள் கடைகளுக்கு போய்க்க ஜூஸுகள் ஐட்டங்கள் கேஸ் கணக்கெலாம் வாங்குறது. பாருங்க, பால்கள். இது வந்து சீரோன்னு சொல்லி இதை வந்து தண்ணிக்குள்ளே கலந்து நாங்கள் குடிக்கிற ஜூஸ் சிவத்த கலரில் வரும். கொக்காக்குள்ளே தேசிக்காய் போட்டு வச்சுக்கிறோம் குடிக்கிறதுக்கு. இந்த சீரோ நாங்கள் உடைக்கல, இந்த சீரோ உடைச்சிருக்கிறோம். பாருங்க, இதை உடைச்சி இந்த ஜூஸ் ஊற்றிருக்கோம் தண்ணிக்குள்ளே. இந்த கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குடிச்சு பார்த்து சொல்கிறோம். நல்ல இனிப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்படித்தான் நாங்கள் சீரோவும் தண்ணிக்குள்ளே வாங்கி வைப்போம். அதே போல் ஜூஸுகளும் இதே போல் வாங்குவோம். கொக்காவும் வாங்கி வைப்போம். இனி வெயிலில் வாங்கி வச்சு கூட ஜூஸுகள் கரைச்சும் குடிக்கலாம். பழங்களையும் நாங்கள் அடித்து குடிக்கலாம். பாலும் இப்படி தான் வாங்குறது. இதே போல் தான் நாங்கள் எல்லாம் வாங்குறது. தனித்தனியாக வாங்குறோம் பார்க்க இப்படி ஆறு போத்து பக்கெட்டாக இருக்கிறது வாங்குறது லாபங்கள். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். அதுக்கு நூடுல்ஸ் போட்டு வச்சுக்கிறோம். இந்த இது வந்து பன்னீர் சீசான் கறி உண்டு. இதை சோசிஸ் பொரித்து வச்சுக்கிறோம். கொக்கா விட்டுருக்கு. இப்போ நாங்கள் சாப்பிட்டு போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.